இப்போ ரொம்ப ட்ரெண்டில் இருக்க சிக்கன் ஊறுகாய் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி சிக்கன் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ராப்பராக எல்லா மெஷர்மெண்ட்டும் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஒன்று ஒன்று மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நானே ரொம்ப டவுட்டில் இருந்தேன் இது எப்படி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. பட் இந்த ஊறுகாய் ரெடி பண்ணி சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடும்போது அப்படி இருந்தது டேஸ்ட்டு. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பொடிசு பொடிசாக சிக்கன் பீசஸை போன் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சால்ட் எடுத்துக்கோங்க. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் அந்த சிக்கனோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த சிக்கனோட அளவு என்னென்னா கால் கிலோ எடுத்திருக்கேன்னா கால் கிலோக்கான மெஷர்மெண்ட் தான் இந்த ஹோல் வீடியோலும் சொல்ல போகிறேன். நீங்கள் அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ எடுக்கிறதா இருந்தால் இந்த இன்க்ரீடியன்ஸை லெஸ் ஆர் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் அப்படியே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஓரமாக வச்சுருங்க. இப்போ நான் சொல்கிற மெஷர்மெண்ட் எல்லாமே கால் கிலோ கறிக்கு ரெண்டு ஸ்பூன் தனியா எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க, அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. வெந்தயம் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா வெந்தயம் அந்த ஊறுகாவோட டேஸ்ட்டே கசப்பாக்கிடும். அஞ்சு லவங்கம், ஒரு ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே கால் கிலோ கறிக்கு. நீங்கள் இதை விட அதிகமாக சிக்கன் சேர்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் லெஸ்ஸாக ஆட் பண்ணிக்கோங்க. கம்மியாக சேர்க்குறதா இருந்தால் இதை விட கம்மியாக பண்ணிக்கோங்க இந்த இன்க்ரீடியன்ஸோட மெஷர்மெண்ட் எல்லாமே. சிக்கன் அதிகமாக சேர்க்குறதா இருந்தால் அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே. இப்போது இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு வதக்க ஆரம்பிங்க. வதக்கும் போதே ஸ்மெல் வரும். அப்படி ஸ்மெல் வரலனா கூட கடுகு போட்டிருக்கோம்ல, அது லைட்டாக பொரியிற மாதிரி நம்மளுக்கு தோணும், சவுண்டு வரும். அந்த சவுண்டை வச்சு நம்ம இறக்கிடணும். அந்த பேன்லேயே வைக்கக்கூடாது. அந்த பேன்லேயே வச்சா தீஞ்சிரும் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே. நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் நம்ம மிக்சரில் போட்டு அதை நல்லா பொடியாக எந்த ஒரு கொர கொரப்பும் இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்துப்போம். அதை இப்போ ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவோம். இப்போது சிக்கன் ஒரு கடாய் வச்சுட்டு அந்த சிக்கனை எந்த எண்ணெயும் சேர்க்காம நம்ம சிக்கன் மட்டும் அந்த மஞ்சள் உப்பு போட்டிருக்கோம்ல அந்த சிக்கனை மட்டும் சேர்த்து வதக்க ஆரம்பிப்போம். வதக்க வதக்க அதில் கொஞ்சம் தண்ணி பிரியும். அந்த தண்ணி பிரிஞ்சு அதுக்கப்புறம் அது ட்ரை ஆகும். அந்த ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம சிக்கனை தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு எடுத்து வச்சுப்போம். இந்த ஊறுகாய் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் நான் யோசித்தேன், ஏன்டா கொஞ்சமாக சிக்கன் எடுத்து செஞ்சோன்னு சொல்லிட்டு. எனக்கு ஏன்னா தெரியாதுல்ல இது எப்படி வரும்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சமாக செஞ்சு பார்ப்போம், நிறைய செஞ்சு அதை வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினச்சேன். பட் நீங்கள் செய்யும் போது ஒரு அரை கிலோ இல்லை ஒரு ஒரு கிலோ போல் செஞ்சுக்கோங்க. செஞ்சிங்கன்னா நல்லா வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இதை அப்படியே ஒரு தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். அந்த சிக்கன் வறுத்த கடாய் இருக்குல்ல, அதுலேயே எண்ணெய் சேர்த்துப்போம். நான் கடலை எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்க்கலாம். அப்படியே சிக்கன் கடாயில் இருக்கும் போதே கூட நீங்கள் எண்ணெய் சேர்க்கலாம். நான் தான் கொஞ்சம் தனித்தனியாக உங்களுக்கு புரிய வைக்கணுன்றதுக்காக இப்படி எடுத்து சேர்க்குறேன். எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் சிக்கனை மறுபடியும் இதுலேயே சேர்த்துப்போம். இப்போ சிக்கன் வந்து நல்லா டீப் ஃப்ரை ஆகணும். நல்லா மொறு மொறுன்னு வர மாதிரி டீப் ஃப்ரை ஆகணும். வீட்டிலலாம் நிறைய பேர் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கால் கிலோ எடுத்து செய்யாதீங்க, பத்தவே பத்தாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது. ஜெய்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் சரியான டவுட் அவருக்கு, இது என்ன எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா என்னன்னு தெரிலன்னு சொல்லிட்டு கடுகெல்லாம் போட்டு அரைச்சிருக்கியே அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தார். பட் செஞ்சு முடிச்சு சாப்பாடோட பிசைஞ்சு அவர் அவருக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டதுக்கப்புறம் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவர் எப்போவுமே யூஸ்வலாக வந்து சீக்கிரத்தில் சொல்ல மாட்டார் அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டுலாம். இந்த மாதிரி டீப் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதை தனியாக பிளேட்டில் செப்பரேட் பண்ணி வச்சுருவோம். ஒருவேளை நீங்கள் சீக்கிரமாக காலி பண்ணிவிடுவீங்க, அதை த்ரீ மந்த்ஸ்லாம் வச்சுக்க மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கறியை சாஃப்டாக கூட எடுத்துக்கலாம். சிக்கனை வந்து கொஞ்சம் சாஃப்டாக கூட டீப் ஃப்ரை பண்ணாமல் கொஞ்சம் சாஃப்ட் சிக்கனாக கூட எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் மொர மொரப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் உடனே தீர்ந்து போயிடும், சீக்கிரம் சாப்பிட்ருவீங்கன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் சிக்கனை சாஃப்டாக கூட எடுத்துக்கோங்க, முன்னாடியே எடுத்துக்கோங்க, டீப் ஃப்ரை ஆகிறதுக்கு முன்னாடியே எடுத்துக்கோங்க. இப்போது அந்த ஆயில்லையே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். கால் கிலோ சிக்கனுக்கு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அது அப்படியே பொரிஞ்சு வரும். நல்லா நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தால் அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டோட ரா ஸ்மெல் வந்து போயிட்டு கொஞ்சம் நல்லா குக் ஆகிட்ருக்கும். அதையும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். இல்லை ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து அந்த எண்ணெயில் போட்டதுக்கு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடும், மேலெலாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதை குக் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த டீப் ஃப்ரை பண்ண சிக்கனை அதில் சேர்த்துப்போம். அதில் சேர்த்து கொஞ்சம் நேரத்துக்கு அதை வதக்கி விட்டுருப்போம். இதை நல்லா வதக்கி விட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஏன்னா இதை வந்து நார்மல் பேனில் இல்லை வந்து ல லைட் வெயிட் இருக்க கடாயில் நம்ம செய்யலை. நீங்கள் பேனில் இல்லை நார்மல் வெயிட் இல்லாத கடாயில் செய்கிறீங்கன்னா ஆஃப் பண்ணாமல் லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணலாம். பட் நான் இண்டியாலியன் இண்டாலியன் கடாயில் செய்கிறேன். அது ரொம்ப வெயிட் அடி கனமாக இருக்குமா, அதனால் ஹீட் ரொம்ப ப்ரொடியூஸ் பண்ணும். அதனால் நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நீங்கள் வேணும்னா வேறு கடாயில் செய்கிறீங்கன்னா அதை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சால்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது உப்பு உரைக்கணும்ல, அதனால். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூனும் அரை ஸ்பூன் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். ஏன்னா அது சீக்கிரம் தீஞ்சிருன்றனால. நல்லா ஒரு கலர் கலரிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிங்கன்னா அப்போ லைட்டாக அது குக் ஆகும். அந்த சி ரெட் சில்லி பவுடரும் அந்த மசாலாவும் கொஞ்சம் குக் ஆகும். அதுக்காக தான் நான் ஆன் பண்ண சொல்கிறேன். அதுவுமே லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள், இல்லை சீக்கிரம் மசாலா தீஞ்சிரும்.
இப்போது லெமன் ஜூஸ், ஒரு லெமன் ஜூஸ் நான் ஊற்றிருக்கேன். கால் கிலோ சிக்கனுக்கு ஒரு லெமன் ஜூஸ் ஊற்றிருக்கேன். நீங்கள் மத் நிறைய செய்கிறதா இருந்தால் அதை வந்து நீங்கள் மல்டிபிள் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம சிக்கன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடாயிலேயே விட்டுடுவோம். அப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு இருக்கட்டும். இருந்துச்சுன்னா வந்து அந்த மசாலா ஃபுல்லாக அந்த சிக்கனில் ஊறிட்டுருக்கும். அது நல்லா ஆறினதுக்கப்புறம் நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் சேர்த்துப்போம். இல்லை ஊறுகாய் பாட்டில் அந்த மாதிரி எது இருந்தாலும் உங்கள் வீட்டில் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா காற்று போகாத அளவுக்கு மூடி வச்சிட்டிங்கன்னா அப் டு த்ரீ மந்த் வரைக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பர்சன் இல்லை பேச்சுலர்லாம் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இது ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான்வெஜ் எடுத்து எடுத்து குழம்பு செய்யணும், கூட்டு செய்யணும், தொக்கு செய்யணும்னு சொல்லிட்டு நினைக்கவே தேவையில்ல. இது வந்து சாப்பாடு கொஞ்சமாக வடிச்சிட்டு இது ஒரு இது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சோன்னா சாப்பாடு எப்படி இறங்குதுன்னே தெரியாது. இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வைக்கும் போது நல்லா ஏர் டைட்டாக மூடி இருக்கும். அதனால் காற்று போகாதனால நம்மளுக்கு சீக்கிரம் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வாங்க இப்போ நம்ம சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து சாப்பாடில் போட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சீரியஸாக சொன்னால் நம்பவே மாட்டீங்க. நான் சொன்ன மெஷர்மெண்ட் எல்லாமே நீங்கள் இதே போல் போட்டு செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு அல்டிமேட்டான சிக்கன் ஊறுகாய் கிடைக்கும். யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி சிக்கன் ஊறுகாய் வீட்டில் செஞ்சுருக்குங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி நான் இதை வந்து ஒரு தெலுங்கு சைட்லேருந்து, ஊறுகானாலே தெலுங்கு சைடில் தான் இருக்கும், தெலுங்கு சைட்லேருந்து ஒருத்தவங்க பண்ணி தான் அதை பார்த்து அப்படியே செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். சீரியஸாக அல்டிமேட்டான டேஸ்ட்டுங்க. சுட சுட சாப்பாடில் ஒரு மூணு ஸ்பூன் ஊறுகாய் எடுத்து போட்டு அதை அப்படியே சுட சுட பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சரியான டேஸ்ட்டுங்க. சீரியஸாக நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுதான் நானே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு. இதே போல் டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் வேறு ஒரு டிஷ்ஷோட சீக்கிரம் வந்து பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Bye guys.